அனைவருக்கும் வணக்கம். Welcome to Digital Advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு அழகான three B H K duplex model independent villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வில்லா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு guduvanchery டு நெல்லிக்குப்பம் ரூட்டில் காயராம்பேடுக்கு அடுத்த ஸ்டாப்பு கன்னிவாக்கம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குது. நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரீசேல் வில்லா அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான car parking area, individual borewell, separate காம்பவுண்டோட அமைஞ்ச three B H K duplex model individual வில்லாங்க. வீடு முழுக்க முழுக்க செங்கல்லையும் ஆற்று மணலையும் யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. Nine years old building, east facing பார்த்த வீடு. மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், ரெண்டு ரெஸ்ட் ரூம், கார் பார்க்கிங்கோட இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால், ஸ்பேசிஸான கிச்சன். வீடு ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடு வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது வீடு. வீட்டை நல்லா பராமரிச்சும் வச்சுருக்கிறாங்க. வீட்டோட total land area eight sixty square ஃபீட்டுங்க. எட்நூற்றி அறுபது square feet land area. Built up வந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஆயிரத்து ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு build up area. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. வீட்டிலேருந்து five hundred metre just walkable distance தான். எல்லா விதமான கடைகள், மெடிக்கல் ஷாப், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், ரெண்டு ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே உட்டன் டைப் விண்டோ தான். Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லோன் போட்டு தான் வாங்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நான் டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். பட் உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஓகே, கீழே வந்து ஹாலு, கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ரெஸ்ட் ரூம் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறமா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஒரு லாபி இருக்கும். ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் ரெஸ்ட் ரூம், ஒரு பெரிய சைஸ் பால்கனி இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கிரானைட் ஸ்ட்ரிப்புங்க, எஸ்எஸ் ஹேண்ட் ரயிலு. வீடு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆற்று மணலில் கட்டின வீடு. திரும்ப சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டை நல்லா குவாலிட்டியாகவே பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. guduvanchery டு நெல்லிக்குப்பம் ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இண்டிவிஜுவல் வில்லா புது வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கான தேதிக்கு குறைஞ்சது எயிட்டி லேக்ஸ் இல்லாமல் உங்களால் வாங்க முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் தாங்க, நாற்பத்து ஒன்பது லட்சம் மட்டுமே. ரேட்டு கரெக்டான ரேட்டு தான் போட்டிருக்கோம். ஸ்லைட்லி நெகோசியபிள் தான், ரொம்ப நெகோசியபிள் இருக்காது, அதுவும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கும் பாருங்கள், ரெண்டு விண்டோ ஓப்பன் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பெருசாக உங்களுக்கு ரெனோவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இருக்க போகிறது இல்லைங்க. பெயிண்டிங் ஒர்க்கு மட்டும் வீட்டை வாங்குறவங்க கண்டிப்பாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு ரீசேல் வீடு வாங்குற மாதிரியா இருந்தாலும் நீங்கள் ஒயிட் வாஷ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஸோ அந்த ஒர்க்கை தான் இதுலேயும் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டோட மூணாவது பெட்ரூமை பார்க்க போகலாம். இந்த பெட்ரூமும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூம் தான். ரெண்டு ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest room சொல்லி எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்குங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான என்வாயர்மெண்ட்டு, தண்ணி பிரச்சனை கிடையாது, தண்ணியாலேயும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழகான லொக்கேஷன். இந்த பெட்ரூமுக்கு இந்தியன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா வீட்டோட பால்கனியை பார்க்க போகலாங்க. பால்கனி வந்து நல்ல பெரிய சைஸ் பால்கனி. இது வந்து லாபிங்க. லெஃப்ட் சைடு கார்னரில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோவும் இருக்குது. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறது பால்கனிங்க. பால்கனி நல்ல பெரிய சைஸ் பால்கனியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இன்றைக்கான சூழ்நிலையில் பிலோ ஃபிஃப்டி லேக்ஸ்க்குள்ளே ட்ரிபிள் பெட்ரூம் இண்டிவிஜுவல் villa கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதுலேயும் இந்த guduvanchery டு Nellikuppam ரோட்டில் கிடைக்கிறது மிகவும் ரேர். டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து guduvanchery வழியாக திருப்போரூருக்கு போகிறதுக்கு அடிக்கடி பஸ் வசதி இருக்குதுங்க. கன்னிவாக்கம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வீடு. அது மட்டும் இல்லாமல் கூடுவாஞ்சேரியிலிருந்தும் பஸ் வசதி இருக்குது, ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குதுங்க. ஸ்கூல் வசதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஸ்கூல் இருக்குங்க. எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, செயின்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஏகப்பட்டது இருக்குங்க. காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்பல்லோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள் உள்ள ஒரு லொக்கேஷனில் தான் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டிகள் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.